இயக்குனர் ஆதித்யா இயக்கத்தில் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் எஸ் ஹரி இணைந்து தயாரித்திருக்கும் படம் டெவில். இப்படத்திற்கு மிஷ்கின் இசையமைத்துள்ளார். படத்தில் விதார்த், த்ரிகுன், பூர்ணா, சுபஸ்ரீ மற்றும் பலர் நடித்துள்ளனர். டெவில் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு புத்தகத்துலேருந்து இந்த கதையை எடுத்து பண்ணியிருக்காரு ஆதித்யா. அது ஸ்க்ரீன் ப்ளே ஆர்டரில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு எலிமெண்ட்டை கொண்டு வந்திருக்காரு. And I need to specially mention about Poorna, of course Vidharth and Arun. நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே சொல்கிறது தான். பட் அதுக்கு மேலே வந்து இந்த படத்தில் ஒன்று இருக்குது. இந்த தேட்டர் கொஞ்சம் காலியாக இருக்குது, நீங்கள் பாருங்கள். தேட்டரில் வந்து ஃபுல் ஹவுஸ் போகும் படம். அந்த மாதிரி தான் படம் வந்திருக்கு. And few words about my director Mysskin. இந்த படத்தில் வந்து ப்ரெசன்ஸுன்னு கேட்டாங்க, ப்ரெசன்ஸ் போட சொன்னார். மிஷ்கினோட கேரக்டர் என்னன்னாக்கா எல்லாருக்கும் வந்து எந்த எக்ஸ்ட்ரீம் போயும் ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டர் இருக்குது. And especially has done scored music. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக பார்க்குறேன் அவரை. அந்த காலத்துலேயே வந்து ரோட்டில் நடந்து போகும்போதெல்லாம் ஒரு ரெக்கார்டு வச்சுப்பார், அதில் டூன் போட்டே போவார். சித்திரம் பேசேரியிலேருந்து எல்லாமே வந்து மோஸ்ட்லி அவரோட இன்புட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். So now he's donned as a music director. உங்களுக்கு தெரியும் பாட்டு எப்படி வந்திருக்குன்னு. So I hope this film will rock in the theatres. Thanks so much. Bye.